ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நான் ஃபுல்லாக கிளம்பியிருக்கிறப்பவே உங்களுக்கு தெரியும் எங்கே அந்த அக்கா கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கேயும் கிளம்பல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு get ready with me தான் வந்து நான் எடுத்திருக்கேன். நான் வந்து எப்படி டெய்லியுமே ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கோ இல்லை ஃபங்க்ஷனுக்கோ இந்த மாதிரி கிளம்புவோம் அப்படிங்கிறத இந்த vlogல வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து இந்த வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே காலையில் எந்திரிச்சு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு நான் வந்து ஒரு சாரீ, இந்த சாரீ வந்து நான் இது வரைக்கும் கட்டினதே இல்லை, ஃபஸ்ட் டைம் இப்போ தான் கட்டியிருக்கேன். இது கொஞ்சம் மொட மொடன்னு இருக்குது. பெங்களூரில் எடுத்தது இந்த சாரீ. இதை தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கட்டியாச்சு. அப்புறம் தலை வந்து பார்த்திங்கன்னா நான் பின்னிட்டேன். என்னோடய ஹேர் ஸ்டைல்லாம் பெருசாக ஒன்றுமே இல்லை. பின்னாடி வந்து தெரியுதா நான் தெரியல. பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கிளிப்பு போட்டு நார்மலாக தலையை நல்லா நேர்வாக்கு எடுத்து இப்படி சீவி இப்படி ஒரு கிளிப்பை போட்டு அப்படியே பின்னி போட்டுப்பேன். பெருசாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேர் ஸ்டைல்லாம் அந்த மாதிரி எதுவுமே வந்து தெரியாது. சரி ஓகே, இப்போ நம்ம பேச வேணாம், ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லிப் பாம் தான் நான் வந்து போடுவேன். ஏன்னா நம்ம உதடு அவ்வளோ சக்கச்சவேர்னு இருக்காதுன்னா என்ன பண்ணுறது. லிப் பாம் தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம போடணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சீரம் வந்து நான் போட்டுக்கிறேன். இதுதான் கொஞ்ச நாளாக நான் வந்து ரெகுலராக போட்டுட்ருக்கேன் என் வாழ்க்கையிலே. முன்ன இந்த பாட்டில் எனக்கு நிறையா பாட்டில் முடிஞ்சு போச்சு. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பாட்டில் சீரம் போட்டுக்குவோம். ஐயோ முடிஞ்சு போச்சு அடுத்ததா. வீடியோ எடுக்க தான் கிளம்பிட்டு இருக்கேன். சரி அதை அப்படியே ஒரு விளாக் எடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராப்பராக அப்ளிகேஷன்லாம் எனக்கு சத்தியமாக தெரியாது. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா என்னோட என்னோட மேக்கப் ஸ்டைலை நீங்களும் பார்த்துக்கோங்க. ஓ இவ்வளோதானா அப்படின்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி நம்ம வந்து காய வச்சுக்கணும். அந்த ஈரப்பதத்தை வந்து காய வச்சுக்கணும். இது இந்த சீரம் போடுறதுனால நம் எனக்கு என்னென்னா அந்த சீரம் போடுறதுனால என்னோடய ஃபேஸ் வந்து கொஞ்சம் பிரைட் ஆகிற மாதிரி எனக்கு தெரியுது. மாய்ஸ்சரைசர் இதுதான் பல வருஷமாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது போட்டுக்கலாம். மாய்ஸ்சரைசர் ஸ்பெல்லிங் வந்து கொஞ்சம் தான் தப்பாக பேசுனேன்னா மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு தெரியாது. தெரிஞ்சதை வச்சு நான் வந்து அப்படியே மேனேஜ் பண்ணி போயிட்டுருக்கேன். இனிமேல் தமிழில் பேசணும், தூய தமிழில். மாய்ஸ்சரைசர் போட்டுக்கலாம். நல்லா நம்ம ஃபேஸை வந்து இதாகிறதுக்காக, என்னமோ ஆகிறதுக்காக மொத்தத்தில் எல்லோரும் போடுறாங்க, நானும் போடுறேன், அவ்வளோதாங்க. ஆனால் நான் ரெகுலராக இதான் போடுவேன், வேறு எதுவுமே போட மாட்டேன்.
காதும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாய்ஸ்சரைசர் ஆகும். மாய்ஸ்சரைசிங் ஆகணும். மாய்ஸ்சரைசிங் மாய்ஸ்சரைசர் போட்டு நான் இது நான் மேக்கப் வீடியோன்னு சொல்லி எடுக்கிறப்போ என்ன எடுக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இதுவே பாருங்க, மாய்ஸ்சரைசர் போடுறதுக்குள்ளே நாலு நிமிஷம் ஆகி போச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், நல்லா சூப்பராக கிளம்பி ரீல்ஸ் எடுக்க போகிறேன். இன்ஸ்டா ரீல்ஸ் தான் எடுக்க போகிறேன், வேற ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஃபைனலாக நம்ம வந்து இது போட்டுக்கலாம், சன்ஸ்க்ரீன் போட்டுக்கலாம். அதுதான் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பிராண்டு சன்ஸ்க்ரீன் தான் நான் போடுவேன், இந்த பிராண்ட்லாம் நான் போட மாட்டேன் அப்படின்லாம் இல்லை. ஏன் நான் வந்து என்கிட்ட இருக்கிற எல்லா சன்ஸ்க்ரீனுமே நான் போடுவேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏன்னா எல்லா சன்ஸ்க்ரீனுமே நல்லா தான் இருக்குது, நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்குலாம் எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது எல்லாமே. எல்லாமே என் மூஞ்சிக்கு ஒத்துக்குது. அதனால் மெயினாக அந்த டெர்ம்டாக்கோட சன்ஸ்க்ரீன் ஒன்று இருக்கும், செம்ம சன்ஸ்க்ரீன், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அதுக்கு அடுத்தது இது, இது ரெண்டு தான் யூஸ் பண்ணுறேன். சொன்ன மாதிரி அது இது நிறையா வேறு எதுவும் யூஸ் பண்ணல போல். சன்ஸ்க்ரீன் மட்டும் நல்லா அப்ளை பண்ணி இப்போ தெரியுதுங்களா மூஞ்சி அப்படி ஒரு வெள்ளையாக ஆயிடுச்சு. வெள்ளைனா அந்த சன்ஸ்க்ரீன் போட்ட குளோ உங்களுக்கு தெரியும். தெரியுதா இல்லையா? வீடியோவில் வேறு எனக்கு தெரிய மாட்டேங்குது, கண்ணாடியில் தெரியுது, உங்களுக்கு தெரியுதா? தெரிஞ்சால் சொல்லுங்கள். என்னெல்லாம் பண்ணுறதா இருக்குது ஒரு மூஞ்சிக்கு. ஸ்கூலெல்லாம் போகிறப்ப பார்த்தீங்கன்னா பான்ஸ் பவுடர் எடுத்து மூஞ்சியில் பூசிட்டு, அப்போல்லாம் பான்ஸ் ஒயிட் பியூட்டி, நான் ஏஜ் அட்டன் பண்ண டைமில் பான்ஸ் ஒயிட் பியூட்டி இல்லைன்னா ஃபேர் அண்ட் லவ்லின்னு ஒரு பிராண்ட் இருக்கும்ல அது, இதெல்லாம் போட்டுட்டு பவுடர் அடிச்சுட்டு மஞ்சள், அதை விட முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தேய்ச்சிக்குவேன். மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு ஃபேர் அண்ட் லவ்லி இல்லைன்னா இந்த பான்ஸ் இது ரெண்டில் ஏதோ ஒரு க்ரீமை வந்து அப்ளை பண்ணிவிட்டு பவுடர் நல்லா அடிச்சுட்டு இங்கே ஒரு பொட்டு, இங்கே ஒரு பொட்டு, இங்கே ஒரு பொட்டு, இங்கே ஒரு பொட்டு, எத்தனை பொட்டு வச்சுட்டு பூ எடுத்து இப்படி ரெட்டை ஜடையில் சுற்றிட்டு ரெட்டை ஜடையை தூக்கி முன்னாடி போட்டுட்டு ஸ்கூல் கிளம்பி போவேன். இப்போது சன்ஸ்கிரீன் போடுறேன் நான். சன்ஸ்கிரீன், இது சன்ஸ்க்ரீனு, க்ரீம் இல்லை, ஏன்னா இதில் அப்படி தான் பேர் போட்டிருக்கு. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சன்ஸ்க்ரீன் போட்டாச்சு. இப்போ நம்ம என்னெல்லாம் போட்டிருக்கோம், ஃபஸ்ட்டு வந்து சீரம் போட்டிருக்கோம், அடுத்ததான் மாய்ஸ்சரைசர் போட்டிருக்கோம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சன்ஸ்க்ரீன் போட்டிருக்கோம், லிப் பாம் போட்டிருக்கோமா. இப்போ அடுத்தது என்ன நம்ம பண்ண போகிறோம்னா, நம்ம மூஞ்சியே ரொம்ப நேரம் கவனிச்சுட்டு இருக்கோம். இப்போ நம்ம கை இது கொஞ்சமாக எடுத்தால் போதும். இந்த பொட்டு வச்சிட்டேன்னா பவுடர் அடிக்க மாட்டேன், ஃபவுண்டேஷன் போட மாட்டேன், காம்பேக்ட் பவுடர் போடவே மாட்டேன். பவுட்ரு நான் மட்டும் இல்லை, பாப்பாங்களுக்கும் அடி அடிக்க விட மாட்டேன். அப்புறம் அது பிள்ளைங்களுக்கும் பார்த்திங்கன்னா பழகிடுச்சு. அது வந்து அவங்க பவுட்ரு அடிக்காமலே போயிட்டாங்க. ஏன் அடிக்கிறது இல்லைன்னா அது அது தெரியல, பவுட்ரு அடிக்கிறதில்ல. எப் எப்பயோ ஒரு டைம் டாக்டர் வந்து சொன்னாங்க, ஷோபிக்கோ ரித்திக்கோ வந்து சொன்னாங்க பவுடர் வந்து அடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேருந்து எல்லாருமே கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அது யாருக்குன்னு தான் தெரியல, சளி பிடிச்ச டைமில். ஓகே, இப்போ வந்து நம்ம சந்தனம் வச்சுக்கலாம். சந்தனம் வச்சாச்சு. இந்த சந்தனம் காயிட்டோம். காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்தடுத்து பண்ண முடியும். அடுத்ததான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த எனக்கு வந்து ஐப்ரோ பண்ணுறது பிடிக்கும், ஆனால் வலிக்கும் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா நான் வந்து பண்ணுறதில்ல. இப்போ நம்ம வந்து இந்த இது காஜல், இதான் என்னோடய ஃபேவரெட்டு. நான் இது இந்த காஜலை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மூணு நாலு வருஷம் மூணு வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். மூணு வருஷம் இருக்கும் தாராளமாக. அதாவது இந்த பென்சில் ஒரு பென்சில் மூணு வருஷமாக யூஸ் பண்ணல, இந்த பிராண்டில் நான் வந்து மூணு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது என்னென்னா வாட்டர் ப்ரூஃப், அலையவே அலையாது. அம்மாடி, கை கொஞ்சம் வளவலான்னு இருக்குது நம்ம சன்ஸ்க்ரீன்லாம் போட்டனால. இப்போ நம்ம கண்ணுக்கு வாங்கி போட்டுக்கலாம். நீங்கள் வாங்க பக்கத்தில். ஐயோ, இதை பார்த்து ஓடுறது கொஞ்சம் கஷ்டமாட்டுக்குதுரோ. உங்களுக்கு தெரியுதா அந்த பிரைட்டாக ஒரு பிளாக் தெரியுறது? கண்ணாடி பார்த்து போடுறது, சரி சொல்ல பார்த்து போட முடியலங்க. தப்பு தப்பாக போடுற நாட்டுக்குது. கபடி போய் கண்ணாடி முன்னாடி போட்டு வந்துட்டா. நான் இப்படி பார்த்து போடுறேன், இங்கிருந்து கூட போடுவேன். கண்ணுக்கு மை வைக்கிறப்ப பேசக்கூடாது. ஐயோ டேஞ்சர், இதனால தான் பேசக்கூடாதுன்னு சொன்னேன். இருக்கிறதுக்கு மூஞ்சி அண்டா சைஸில் தெரியும், ஏன்னா க்ளோஸ்அப் வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து இந்த பட்ஸை வச்சு நம்மளோட இது தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரி ஏதாவது அப்ளை பண்ணிக்கோங்க, அப்போ கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். இருங்க, நான் வந்து மஸ்காரா போட்டு அதுக்கப்புறமா ஒரே வேலையாக வந்து நான் தொடச்சிட்டேன். மஸ்காரா இதெல்லாம் வாங்கி எத்தனை வருஷமாக போச்சு, எக்ஸ்பீரியன்ஸாக நான் கூட தெரியல, இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கிறேன் நான். என்கிட்ட சில எல்லாருக்குமே ஒவ்வொருத்தவங்களுக்கு அவங்கவுங்ககிட்ட ஒன்று ஒன்று பிடிக்கும். அதாவது நம்மக்கிட்ட செல்ஃபாக நம்மளை நமக்கே பிடிக்கிற விஷயம்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னோடய கண்ணு தான். அது ஏன்னு தெரியல, மொட்டை கண்ணாக இருக்கிறதுனால நினைக்கிறேன். அதனால் என் கண்ணை மட்டும் கொஞ்சம் நல்லா அழகுபடுத்திப்பேன். எவ்வளோ நேரம் பண்ணுறேன் பார்த்தீங்களா கண்ணுக்கு மட்டும், ஏன்னா அது கொஞ்சம் நல்லா தான் இருக்க மாட்டேங்குது, ட்ரெடிஷ்னலாக இருக்கும். இது கழட்டிடலாமா இல்லை இருக்கட்டுமா? நல்லா தான் இருக்குல்ல? ஆமாம், நல்லா இருக்குது, சூப்பர். அப்போ நம்ம நான் லாங் செயின் எடுத்து வைக்கலான்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தேன். இந்த இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன், அதெல்லாம் வேண்டாம், இதே க்யூட்டாக இருக்குது. அப்புறம் இந்த ஒன்று இருக்குது, இது என்னோடய ஃபேவரெட்டு, எப்போ பார்த்தாலும் இதே தான் போடுவேன். இங்கே பாருங்க, இதுவும் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. சரி பரவாயில்ல, எப்போ பார்த்தாலும் இதானே போடுறேன், இன்றைக்கி வந்து இது போட்டுக்கலாம். அது ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு. இதுக்கு வந்து ஒரு குட்டி கம்மல் கூடமா, குட்டி கம்மல் கூட இருக்குது, போட்டுக்கலாமா? போட்டு பார்ப்போம் எது நல்லா இருக்குன்ட்டு. நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். இது போடலாமா இல்லை இந்த லென்த்து கம்மல் போடலாமா? நான் பார்க்குறேன், எனக்கு எது பிடிச்சிருக்கோ அது போடுறேன். ஐயோம்மா, நீங்கள் வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். தனியாக பேசுகிறேன், என்ன பேசுகிறதுனே தெரியாமல் ரொம்ப நேரம் பேசிகிட்ருக்கேன். இது வந்து குட்டியாக இருக்குது, இது வந்து நான் லென்த்தாக இருக்குது. எது போடலாம்? சரி, நான் லென்த்து கம்மலே போட்டுக்கிறேன், இது போட்டுக்கிறேன். இப்போது இதில் இருக்கிற பீட்ஸுக்கு இந்த பீட்ஸு வந்து செட்டு மேட்ச் ஆயிரும். அதனால் நம்ம வந்து இந்த லென்த்து கம்மலே போட்டுக்கலாம். அதான் கொஞ்சம் முகத்தை இன்னும் கொஞ்சம் நல்லா சூப்பராக காமிக்கும் அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கை. நல்லா தான் இருக்குது. இந்த செயினை கழட்டிடுவோமோ? கழட்டினா மொட்டையாக இருக்குது. சரி இருக்கட்டும், இதை கழட்டி வச்சோம்னா அப்புறம் சும்மா சும்மா கழட்டிட்டு இருந்தால் கொக்கி போயிரும்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, அந்த மாதிரி எனக்கு இது அந்த கலர் தான் என்னோடது செட் ஆகுது. ஷோபி ரித்திகாக்கெல்லாம் எது போட்டாலும் அழகாக இருக்கும். நான் இவ்வளோ நேரம் கிளம்புனதெல்லாம் வேஸ்ட்டு. இந்த லிப்டிக் போட்டாவே நான் ப்ரைட்டாக தெரிவேன். அதனாலேயே நான் என்ன பண்ணுவேன்னா, மா என்ன பண்ணுற? வெங்காயம் ஆ வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், வீடியோவில் பேசிகிட்டு இருக்கேன், தனியாக பேசிகிட்டு இருக்கேன்னு நினச்சியா? வீடியோவில் பேசிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் போட்டுக்கலாம் ப்ரைட்டாக. வீடியோவில் நான் எப்படி கிளம்புறேன்னு காமிச்சிட்ருக்கேன். லிப்டிக் போட்டதுமே கொஞ்சம் அழகான மாதிரி ஆயிரும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் லிப்டிக் போடுறது. அதனால தான் நான் என்ன பண்ணுவேன்னா, எல்லா டைமும் இப்போ நான் ஒரு மாதிரி டல்லாக இருக்கேன் அப்படின்னா கூட இதை எடுத்து போட்டுக்குவேன். மூஞ்சி கொஞ்சம் அப்படியே ப்ரைட்டாக சூப்பராக ஒரு மாதிரி அழகாயிரும். இந்த மாதிரி யாரெல்லாம் உங்களை நீங்களே ரசிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. நம்மளை நம்ம தான் ரசிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம நம்மளை வந்து ரசிக்க ஆரம்பிக்கணும், அப்புறமா தான் மற்றவங்கெல்லாம். மற்றவங்க ஏன் ரசிக்கணும்? நம்மளை நம்மளே ரசிப்போம்.
எனக்கு குங்குமம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டுக்காரர் எதுக்கு எடுத்து எடுத்து இப்படி பூசுற அப்படிம்பாரு. ஆனால் நான் சொல்லுவேன், இந்த குங்குமத்தில் தான் நீ வாழ்ந்துட்டுருக்க அப்படிம்பேன். ஆ அப்படிம்பாரு. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் யாரெல்லாம் திருட்டுத்தனமாக அப்பா அம்மா வீட்டில் இல்லாதப்ப இந்த மாதிரி குங்குமம் எடுத்து வச்சுருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக எல்லோரும் பண்ணியிருப்பீங்க, நானும் பண்ணியிருக்கேன். புடவெல்லாம் கட்டி மஞ்சள் கையெல்லாம் வாங்கிட்டு வந்து கட்டிட்டு தாலியெல்லாம் கட்டின மாதிரி பொட்டுலாம் வச்சுட்டு அந்த மாதிரி வேலைலாம் பண்ணியிருக்கேன் நானும். ஓகே, இந்த பார்த்திங்கன்னா நம்ம வந்து குங்குமம் வச்சாச்சு. கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்டைல்ஸ் முடி எடுத்து விட்டுக்குவோம். அடுத்ததாக என்ன பண்ணணும்னா கொஞ்சம் குங்குமம் குங்குமம் வந்து இங்கே வச்சுக்கலாம். இங்கே வைக்கலாமா வேணாமா? ஆனால் இங்கே வச்சுக்கலாம். எங்கேயாவது ஒரு பக்கம் வைக்கணும். ச போதும் இருக்கா, செம்மலாக இருக்கேன். ம் சரி ஓகே, அவ்வளோதான். சூப்பராக கிளம்பிட்டு எனக்கு வளையல் போடலை. பார்த்தீங்களா, முக்கியமான விஷயத்தை விட்டாச்சு. நான் வந்து இந்த ரெயின்ட்ராப் வளையல் வந்து எடுத்து வச்சுருந்தேன். இது என்னன்னா என்கிட்ட ஒருவேளை இந்த கலரில் மட்டும்தான் ட்ரெஸ் இருக்கான்னு தெரியல, எந்த ட்ரெஸ் போட்டாலும் செட் ஆகுது இந்த வளையல். அதனால் நான் இந்த ரெயின்ட்ராப் வளையலே மாற்றி மாற்றி போட்டுருக்கேன். இன்னும் ஒரு நாலஞ்சு பேர், ஒரு ஆறு கலர் என்கிட்ட இருக்குது. இன்னொரு ஆறு கலர் எடுத்து வச்சிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் கலர் கலராக போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து கை நிறைய வளையல் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் வேறு இல்லையே, ச்சே சூப்பராக இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள்னா அது நம்ம புருஷன் மட்டும்தான். எங்கள் வீட்டுக்கார் உங்கள் வீட்டுக்கார் நம்ம புருஷன் வேறு சொல்லிட்டேன். தெரியுதுங்களா? நல்லா இருக்குல்ல? இது வந்து நான் எவ்வளோ நூறுரூபாய்க்கு வாங்கினேன்னு நினைக்கிறேன். கரெக்ட். இன்றைக்கி கொஞ்சம் நல்லா கை வெளியே வளையல் போட்டு சூப்பராக வீடியோ எடுக்கணும். இப்படி கிளம்பியிருக்கல, கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் வீடியோலாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் கழட்டி விசிறிட்டு நைட்டி எடுத்து போட்டுக்குவேன் அவர் வரப்போ. அவர் என்ன வீடியோவில் பயங்கரமாக கிளம்பியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்ப்பார். எனக்கே சிரிப்பு தாங்க முடியாது. இங்கே வந்து வளையல் ம் சரி ஓகே, வளையல் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்? தனியாக பேசுகிறதுனால தான் ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்கேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் இருந்தாருன்னா அவராச்சும் ஏதாவது எனக்கு கூடமாட பேசிகிட்டு இருப்பார். அவரும் இல்லை. அவ்வளோதான், என்னோடய மேக்கப் முடிஞ்சிருச்சு போலாம். அவ்வளோதான், முடிஞ்சு முடிஞ்சு. டிஸ்டி போட்டு மட்டும் வச்சுக்கலாம். இந்த கண்மை வைக்கிறது, இந்த டிஸ்டி போட்டு வைக்கிறது, இதெல்லாமே நான் சாரு பார்த்து கற்றுக்கிட்டேன். எனக்கெல்லாம் இவங்களை பார்த்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சொல்லிடுவேன். எனக்கு அது வந்து சொல்லாமல் இருக்க மாட்டேன். இது வந்து அலைஞ்சிரும் வேறு.
வீடியோவுக்கு நல்லாயிருக்கும். எனக்கு ஏற்கனவே இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பொட்டு, இங்கே ஒரு பொட்டு, இங்கே ஒரு பொட்டு, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இதெல்லாம் நேச்சுரலாக இருக்குது. இருந்தாலும் நான் ஒரு புள்ளி வச்சுக்குவேன். வச்சாச்சி, பொட்டு வச்சாச்சி. வேற என்ன போடுறது? பூ வைக்கணும். அம்மா அம்மா பூ எடுத்துருவோம்மா, பூவை எடுத்துருவோம்மா. எங்கள் ஆயா ரியாக்ஷன் பார்க்கலாம். அடடா. மல்லிகை பூவாய் மாறிவிட ஆசை. எப்படி இருக்க?
ம்.
ம் அவ்வளோதானா? பூ வச்சோம்னா நான் வந்து கிளம்பிட்டேன். இதுதான் என்னோட மேக்கப். ஓ இது இருக்குதாம்மா, பின்னூசி வச்சிருக்கிறியா?
எது? ஆ, இருக்குது. அது மேலே இருக்குது, தரட்டா?
எங்க?
இந்தா.
ஆஹா, அந்த ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்குல்ல, அதில் இருக்கும் பூ. அப்படி வச்சுக்கணும், இப்படி நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. நல்லா இருக்கா? என்னோட மேக்கப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா கட்டினதே இல்லை. இந்த ப்ளவுஸ் வந்து வேறு சாரியோட ப்ளவுஸு, இதோட வந்து நான் வந்து மேட்ச் பண்ணிக்கிட்டேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா நான் என்னோடய மேக்கப் இப்படி தான் இருக்கும். எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, மொக்கையாக இருக்கா, அக்கா இன்னும் கொஞ்சம் வேறு ஏதாவது ட்ரை பண்ணுங்க அப்படின்னு எந்த மாதிரி இருந்தாலும் மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எப்படியும் சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன் நான் நினைக்கிறேன். இல்லை இது கொஞ்சம் ஹெவிக்கா அப்படின்னாலும் சொல்லுங்கள். என்ன என்ன ஃபவுண்டேஷன் அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு கோட்டிங் மட்டும் தான் நம்ம வந்து போடலை, மற்றபடிலாம் வேறு ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் போட்டுக்கிட்டோம். அப்புறம் அவ்வளோதான். நல்லா இருக்குல்ல? சரி ஓகே, நான் போய் ரீல்ஸ் எடுக்கிறேன். எல்லாருக்கும் டாடா.